தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம். சென்னை எழும்பூர் ராஜரத்தினம் ஸ்டேடியத்தில் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை சார்பாக தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவைத் தலைவர் த. வெள்ளையன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் ஏராளமான வணிகர்கள் கலந்து கொண்டனர்.
தமிழக அரசே, தமிழக அரசே, சொத்து வரி உயர்வை கைவிடு. தமிழக அரசே, தமிழக அரசே, லைசன்ஸ் பெறுவதை எளிமையாக்கிடு. நெடுஞ்சாலைத்துறையே, நெடுஞ்சாலைத்துறையே, இரவு நேரங்களில் கடைகளை தகர்க்காதே. தமிழக அரசே, தமிழக அரசே, வணிகர்களை காப்பாற்றிடு. தமிழக அரசே, தமிழக அரசே, போதை ஆசாமிகளிடத்திலிருந்து வணிகர்களை காப்பாற்றிடு. தமிழக அரசே, தமிழக அரசே, வணிகர்களுக்கு பாதுகாப்பு கொடுத்திடு. தமிழக அரசே, தமிழக அரசே, கூலிப்படை தலைவர்களையும் கூலிப்படையும் கைது செய். தமிழக அரசே, தமிழக அரசே, சொத்து வரி உயர்வை கைவிடு. தமிழக அரசே, தமிழக அரசே, லைசன்ஸ் பெறுவதை எளிமையாக்கிடு. நெடுஞ்சாலைத்துறையே, நெடுஞ்சாலைத்துறையே, இரவு நேரங்களில் கடைகளை தகர்க்காதே. தமிழக அரசே, தமிழக அரசே, வணிகர்களை காப்பாற்றிடு. தமிழக அரசே, தமிழக அரசே, போதை ஆசாமிகளிடத்திலிருந்து வணிகர்களை காப்பாற்றிடு. தமிழக அரசே, தமிழக அரசே, வணிகர்களுக்கு பாதுகாப்பு கொடுத்திடு. தமிழக அரசே, தமிழக அரசே, கூலிப்படை தலைவர்களையும் கூலிப்படையும் கைது செய்.
பிறகு செய்தியாளர்களை சந்தித்து பேசிய வணிகர் சங்கத்தின் பேரவை பொதுச் செயலாளர் சவுந்தரராஜன், தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவையின் சார்பாக மத்திய மாநில அரசுக்கு எதிராக கண்டன போராட்டம் நடத்தி வருகிறோம். இந்த ஆர்ப்பாட்டத்தில் சென்னை மாநகராட்சியினர் வணிகர்கள் நள்ளிரவில் கடைகளில் மூடி சென்ற பின்பு கடைகளை அடித்து நொறுக்குகிறார்கள். கட்டிடத்தின் பெயர் பலகை, நிழல் கூரைகள் மற்றும் கட்டிடத்தை சேதப்படுத்துகிறார்கள். இதனை கண்டித்தும் சென்னை மாநகராட்சியால் தற்போது உயர்த்தப்பட்டுள்ள தொழில் வரி உரிம கட்டணத்தை ரத்து செய்ய கோரியும் ஊரக உள்ளாட்சித்துறை மூலமாக 2023ஆம் ஆண்டு கடை உரிமையாளர் வரி கட்டினால்தான் வணிக உரிமம் பெற முடியும் என்ற சட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் மற்றும் நெடுஞ்சாலைத்துறையினர் எந்தவிதமான அறிவிப்பும் இன்றி புல்டோசர்கள் கொண்டு கடைகளை இடிக்கிறார்கள். இந்த புல்டோசர் கலாச்சாரத்தை கைவிட வேண்டும். தமிழ்நாடு அரசு பெட்ரோல் டீசல் விற்பனையை GST வரம்புக்குள் கொண்டு வர வேண்டும். தமிழக அரசு தேர்தல் அறிக்கையில் கூறியது போல் மின் கட்டணத்தை மாதம் ஒரு முறை கணக்கெடுக்க வேண்டும். மக்களை பாதிக்கும் பல்வேறு வகையான வரி விதிப்புகளை தொடர்ந்து விதித்துக் கொண்டிருக்கிறது, அதை ரத்து செய்ய வேண்டும். மாநகராட்சி பணியாளர்கள் தொடர்ந்து கடைகளை இடிக்கும் போக்கில் ஈடுபட்டு வந்தால் வணிகர்கள் சங்கத்தின் பேரவையின் சார்பில் அடுத்து நடக்க இருக்கும் போராட்டம் ரிப்பன் மாளிகை முற்றுகை போராட்டமாக இருக்கும். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வணிகர்களை சமமாக பார்ப்பதில்லை.
மத்திய மாநில அரசுகளுக்கு எதிரான ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த ஆர்ப்பாட்டம் சென்னை மாநகராட்சியினரால் கடைகளில் நள்ளிரவு நாங்கள் கடைகளை அடைத்து சென்ற பின்பு நள்ளிரவில் கடைகளை இடிக்கிறார்கள். இடித்து கடையின் நிழற்கூரைகளையும் பெயர் பலகைகளையும் கட்டிடத்தையும் சேதப்படுத்தி விடுகிறார்கள். இதை கண்டித்தும் சென்னை மாநகராட்சியால் தற்போது இயற்றப்பட்டுள்ள தொழில் வரி உரிம கட்டணத்தை ரத்து செய்ய கோரியும், ஊரக உள்ளாட்சித்துறை மூலமாக 2023 கட்டிட உரிமையாளர் வரி கட்டினால்தான் வணிக உரிமம் பெற முடியும் என்ற சட்டத்தை ரத்து செய்ய கோரியும் மற்றும் நெடுஞ்சாலைத்துறையினர் எந்தவித அறிவிப்பும் கொடுக்காமல் புல்டோசர்களை கொண்டு கடைகளை இடிக்கிறார்கள். இந்த புல்டோசர் கலாச்சாரத்தை கைவிடக் கோரியும் தமிழ்நாடு அரசு பெட்ரோல் டீசல் விற்பனையை GST வரம்புக்குள் கொண்டு வர வேண்டும் என நிர்பந்தப்படுத்தியும், தமிழக அரசு தேர்தல் அறிக்கையில் கூறியது போல் மின் கட்டணத்தை மாதம் ஒரு முறை கணக்கெடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தியும், மக்களை பாதிக்கக்கூடிய பல்வேறு வகையான வரி விதிப்புகளை தமிழக அரசு தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது. இவைகளை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்றும், இந்த மாநகராட்சி பகுதிகளில் நள்ளிரவில் கடைகளை இடிக்கும் செயலை நிறுத்தவிட்டால் எங்கள் வணிகர் சங்க பேரவையின் அடுத்த போராட்டம் சென்னை மாநகராட்சி ரிப்பன் கட்டிடத்தில் முற்றுகை போராட்டம் நடத்துவோம் என்பதையும் இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஒரு குறிப்பிட்ட வணிகர் சங்கத்தினை திராவிட முன்னேற்ற கழகத்துடன் இணைத்துள்ளார். ஆகையினால் எங்களின் கோரிக்கைகளை ஏற்கவில்லை. அரசின் நடவடிக்கையை தொடர்ந்து போராட்டம் நடத்த வேண்டுமா என்ற முடிவு எடுக்கப்படும். கண்டன ஆர்ப்பாட்டத்தில் சென்னையை சுற்றியுள்ள மாவட்டங்களில் இருந்து வணிகர்கள் அதிக அளவில் கலந்து கொண்டனர்.